The launch of Aha Find. Bioscope is the first release and இதே மாதிரி நிறைய படங்கள் தொடர்ந்து they should release. So wishing you, your team all the best and the director of Bioscope film, Mr. Sankeri Rajkumar அவர்கள்.
உண்மையிலேயே நான் ரொம்ப வெங்காயம் படத்துக்கு அப்புறம் என்னுடைய ரொம்ப முக்கியமான காலகட்டம் எதுன்னா, அடுத்தது நான் என்ன படம் பண்ணுறது, என்ன பண்ணுறது, ஒரு பெரிய தேக்கம். இது எல்லாருமே ஒரு இன்டர்வியூவில் சொல்லுவாங்க, எனக்கு வந்து இந்த ப்ரொடியூசர் இல்லைன்னா எனக்கு லைஃப் இருந்திருக்காது, இந்த டேரக்டர் இல்லைன்னா எனக்கு லைஃப் இருந்திருக்காது, குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இல்லைன்னா லைஃப் இருந்திருக்காது அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு எந்த டேரக்டருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் இல்லைன்னா நான் இல்லாமையே போயிருப்பேன் அப்படின்னு எந்த டேரக்டருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், ரொம்ப முடங்கி போய் ஒரு இருட்டில் கிடந்தப்போ பிரபுன்னு ஒருத்தர் வந்தார், என்னுடைய அசிஸ்டன்ட் டேரக்டர். வந்து என்னங்க பண்ண போறீங்க நீங்கள், ஏங்க வெங்காயம்னு ஒரு படம் பண்ணிட்டு ஏங்க இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு தட்டி எழுப்பி, எந்திரிங்க, நம்ம படம் பண்ணுவோம், எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு ஒரு ஒரு 25 பேரை உருவாக்கி, ஒரு ப்ரொடியூசர்களை உருவாக்கி, இன்னைக்கு வரைக்கும் வெங்காயம் படம் சக்ஸஸ்ஃபுல்லெல்லாம் அவர் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்தார் என்கிட்ட. எப்போ நான் வந்து டவுன்ஃபாலுக்கு போகிறேனோ அன்னைக்கு வந்து இத்தனை வருடமும் நீ ஜெயிக்காம உன்னை விட்டு போக மாட்டேன்டான்னு ஒருத்தர் கங்கணம் கட்டிக்கிட்டு என்னை இந்த இடத்துல கொண்டாந்து நிறுத்துற வரைக்கும் அவங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், அவங்களோட தனிப்பட்ட விஷயம் எதை பற்றியுமே கவலைப்படாம இன்னைக்கு நான் இந்த இடத்துல வந்து நிற்கிற வரைக்கும் அவர் கை கட்டிக்கிட்டு வேடிக்கை பார்க்குறாரு அப்படின்னா, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் காப்பாற்றப்பட்ட, ஒரு உதவி இயக்குனரால் காப்பாற்றப்பட்ட இயக்குனருங்கிறதே நான் பெருமையாக சொல்லிக்குவேன். அதில் எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. ரொம்ப நன்றி பிரபு. அதே மாதிரி கூட இருந்து ரிலீஸ்க்கு வேலை செஞ்சுட்டு இருக்க முரளி, குப்புசாமி மாதிரியான, வாங்க பிரபு, வாங்க பிரபு. சார், நான் எதுவுமே அவர்கிட்ட என்கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்த்ததில்லை சார். உண்மையிலேயே உங்களுடைய உதவி இயக்குநர்கள்லாம் இன்னைக்கு பெரிய பெரிய ஜாம்பவானா இருக்காங்க. ஆனால் இவர் என்னை வந்து கொண்டு வந்து இந்த இடத்துல நிறுத்துறதுக்கு அவர் இரவு பகலாக வேலை பார்த்தாரு. இவர்கிட்ட நான் எப்படி இவரை பற்றி சொல்கிறேனே தெரியல. உண்மையிலேயே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்தவர் இன்னைக்கு வந்து என்னை வந்து ஜெயிச்சு வச்சுட்டு தான் நான் வந்து நகருவேன் அப்படிங்கிற ஒரு கங்கணம் கட்டிட்டு வேலை செஞ்ச மாதிரி செஞ்சார் சார். அந்த வந்து நான் லைஃப்பில் நான் மறக்கவே மாட்டேன். எத்தனையோ பேர் வந்தாங்க, என்னுடைய நான் அப்படி தேங்கி நிற்கிறத பார்த்துட்டு போயிட்டாங்க. அதாவது அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல உற்றழிந்தீர்வார் உறவல்லர், அக்குளத்தில் கெட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போல ஒட்டி உறவருவார் உறவுன்ட்டு ஒரு முதுமொழி இருக்கும். ஒரு குளத்துல தண்ணி இருக்கும்போது நிறைய குருவிங்க வரும், பறவைங்க வரும், என்ன மீன் இருக்கும், நத்தை இருக்கும். அதை பொறுக்கி சாப்பிட்றதுக்கு வந்து அந்த தண்ணி இருக்கிற வரைக்கும் அதுங்க வந்து கூடிய குளத்தை சுற்றி சுற்றி கத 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 கதன்னு ஜகஜோதியாக இருக்கும். அந்த குளத்துல ஒண்ணுமே இல்லைன்னா அங்கே ஒண்ணுமே இருக்காது. ஆனால் அந்த குளத்துல பூத்த தாமரை, ஆம்பல், அந்த நாணல் எல்லாம் அந்த குளத்தோடய சேர்ந்து வாடும்போது அந்த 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 பூவும் சேர்ந்து வாடி கிடக்கும்ல, அந்த மாதிரி என்னோட நான் வாடும்போது வாடி நின்னாரு, நான் மகிழும் போது மகிழ் நின்னாரு. அதனால அவருக்கு நான் எல்லாரும் விட ரொம்ப நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அதை தாண்டி என்னுடைய குடும்பம், என்னுடைய குடும்பத்துக்கு நான் பெரிய நன்றி ஏன் தனியாக நான் சொல்ல தேவையில்லைன்னா, இந்த படமே ஒரு பெரிய thanks card தான். என் பின்னாடி நின்ன எல்லாருக்கும் நான் வந்து அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, இதில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, இந்த படத்தை எடுத்து வெளியிடுறதுக்குள்ளே ஒரு தாத்தா இங்கே வர முடியாத அளவுக்கு ரொம்ப உடல்நலம் இல்லாமல் போயிட்டாரு. ஒரு தாத்தா இல்லாமலே போயிட்டாரு. அவங்களாம் இதை பார்த்துருந்தா அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. என்னுடைய மனைவி, அவங்க அப்பா அம்மா எந்த இடத்துல 10 ரூபா இருந்தால் அதுக்கான செலவை படுத்துக்குவாங்க, 50 ரூபா இருந்தால் அதுக்கான செலவுகளை வச்சுக்குவாங்க. 100 எந்த இடத்துலையுமே ஏன் நீங்கள் வந்து இந்த வறுமையை வந்து என்னை ஃபீல் பண்ணாமையே என்னை காப்பாற்றினதுக்கு என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய குடும்பத்தார் எல்லாத்துக்கும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். தொடர்ந்து நான் என்ன, என்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் முக்கியமானவங்களெல்லாம் ஞாபகப்படுத்தி சொல்லிடுவேன், ரொம்ப முக்கியமானவங்கள மறந்துடுவேன். நான் யாரையாவது மறந்துருந்தேன்னா அவங்க ரொம்ப முக்கியமானவங்கன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. அதை தாண்டி எனக்கு இத்தனை இப்போவுமே வெங்காயம் படத்துக்கு வரைக்கும் இன்றைக்குமே ஒரு நிகில் சார்கிட்ட எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் இந்த பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருமே என்னோட பர்சனலாக அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. எது நடந்தாலும் விஷ் பண்ணுவாங்க. உண்மையிலே எனக்கு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நிகில் சாருக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்குமே எல்லாருமே தெரிஞ்சவங்க, என் மேலே அன்பாக இருக்கக்கூடியவங்க. என்னோட அடுத்தது இவன் ஏதாவது வரமாட்டானா, ஏதாவது பண்ண மாட்டானா, ஒரு நல்ல படம் பண்ண மாட்டானா, அதை நம்ம வந்து ப்ரொமோட் பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிற மாதிரியான ஒரு நண்பர்கள் தான். நான் உங்களுக்கு அந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி ஏன் நான் ஃபைனல் டச்சாக வைக்கணும் அப்படின்ட்டு ஒருத்தர் வந்து நான் வச்சிருக்கேன்னா சார் ரவி சார் அவர்கள். ஏன்னா இங்கே இருக்கிறவங்க தமிழ்நாட்டு கல்ச்சரை வந்து தெரியும், இந்த படத்தோட விஷயம் தெரியும், ஒரு நல்ல படம் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் ஸ்ட்ரகிள் இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி திரு சார் வந்து அவர், நான் அவர் கூட ரொம்ப பர்சனலாக கனெக்ட் ஆயிருக்கேன். இது எல்லாமே சரிங்க. ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு இடத்துல ஏங்க இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கன்னு சொல்லிட்டா ஒட்டுமொத்த பெரிய ஜேர்னியுமே அங்கே வந்து டிஸ்டர்ப் ஆயிரும். ஓகே, இது வந்து நம்ம கை விட்டுறலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார், நீங்கள் இருக்கிற உயரத்துக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான என்ன மாதிரி நல்ல புது டைரக்டர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாமே உங்களுக்கு thank பண்ணுவாங்க சார். இந்த பிளாட்ஃபார்ம் வந்து நாம பிளாட்ஃபார்ம்னு கூட சொல்லக்கூடாது, இது ஒரு ஃப்ளைட்டுன்னு தான் சொல்லணும். எங்களை மாதிரியான ஆட்கள் எல்லாம் நீங்கள் உயரத்துக்கு ஹைட்டுக்கு கொண்டு போய் நிறுத்திருக்கீங்க. ஃபைனல் டச்சாக உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு தான் நான் அவங்கள இது வரைக்கும் நான் சொல்லாமல் இருந்தேன். இந்த படம் நான் ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு. அடுத்து என்னுடைய 2 படங்களும் வரப்போகுது. நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் நல்ல நல்ல படங்களோட தான் நான் உங்களை வந்து சந்திப்பேன். தப்பான படம் பண்ண மாட்டேன். சின்ன படமாக இருக்கலாம், எனக்கு இருந்த பொருளாதாரத்தை வச்சு நான் சின்ன படம் பண்ணியிருக்கலாமே ஒழிய எக்காரணத்தை கொண்டும் பத்திரிகையாளர்களோட நம்பிக்கை வீண் போகிற அளவுக்கு நான் தப்பான படம் பண்ண மாட்டேன் என்றைக்குமே. அது நான் இன்னும் கொஞ்சம் எனக்கான பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும் போது இன்னும் இதில் ஏதாவது சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அதை சரி பண்ணி நான் நிச்சயமாக பெரிய படமாக பண்ணுவேன். உண்மையிலே நான் ரொம்ப சந்தோஷமாக நிற்கிறேன். எனக்கு பின்னால் வரக்கூடிய இயக்குநர்களுக்கு ஒரு பாதை அமைச்சு கொடுக்கக்கூடிய ஆகாவோட ஃபைண்டுங்கிற ஒரு புதிய உதயத்தை இந்த பயாஸ்கோப் உருவாக்கி கொடுத்துருக்கு. அந்த பயாஸ்கோப்பை நான் உருவாக்கினேன் அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராஜ்குமாரை பொறுத்த வரைக்கும் இந்த அதியமான் மாற ஆட்கள், திருநாவுக்கரசு மாற இவங்கெல்லாம் வந்து இருந்ததுனால இந்த ஆஹா டீம் கிடச்சிதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது வந்து இவங்களுக்கு மட்டும் கிடைச்சதா இல்லை, நான் சொன்ன மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரிக்கே வந்து சின்ன படம் எடுக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது வந்து மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். ராஜ்குமார் படத்தை பற்றி நான் பெருசாக ஒன்றும் சொல்லணுங்கிறது இல்லை. ஏன்னா படமே வந்து ரியலிஸ்டிக்காக இருக்குது. எல்லாரும் அங்கங்கே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, பாட்டி கீட்டி எல்லாமே அவங்கவுங்க நடிக்கும்போது ஜனங்க ப்ரெஸ் ரியாக்ஷனே அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ அதனால் நீங்கள் ஒரு இடம் மட்டும் நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கிட்டேன். என்னென்னா, இந்த ஜோசியத்தை பற்றி சொன்னீங்க இல்லையா, அது எல்லாருமே அப்படி தப்பான ஆட்கள் இல்லை. அதை வந்து நீங்கள் அந்த அந்த ப்ரொஃபஷனே அப்படின்னு சொல்லி எங்கா ஒரு இடத்துல பாயிண்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா எல்லாத்துலேயும் நல்லது கெட்டதுங்கிறது இருக்குது. இப்போ இதெல்லாம் சாமி மாற கடைசி வரைக்கும் சர்ச்சைக்குரிய பிரச்சனை தான். ஜோசியங்கிறது சர்ச்சைக்குரிய பிரச்சனை தான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஜோசியத்தில் வந்து கணக்கு, அந்த கணக்கு மேத்ஸ் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு சில பேர் சொல்லுவாங்க. அந்த மேத்ஸ்ன்னு சொன்னது இவங்க எப்படி சொன்னாங்க அப்படின்னு சொன்னோம்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நான் இப்போ 4 நாளைக்கு முன்னால் கூட சொல்லிகிட்டு இருந்தேன். முரளி வீட்டில் வந்து என்னோடய அசிஸ்டண்ட் தான் தமிழ் சிற்பி, அவர் வந்து கட்டமெல்லாம் பார்த்து அதெல்லாம் சொல்லுவார். முரளி வீட்டுக்கு போனப்போ முரளிக்கே அவங்க பையனுக்கு யாருக்கோ பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி ஜாதகமெல்லாம் எடுத்து நீட்டினப்போ இவர் அப்படியே பார்த்துக்காரு. அவங்க பொண்ணு, அவங்க என்னென்னா அந்த பொண்ணுக்கு சுத்தமாக படிப்பே வராது, இது தேரவே தேராது, எப்படி கல்யாணம் முடிச்சுட்டா விட்டுற போகிறோம் அப்படிங்கிற லெவலில் அவங்க நினச்சிருந்தாங்க. இவர் போய் இவங்களுக்கெல்லாம் பார்த்துக்கும்போது இது பொண்ணு ஜாதகமா, ஆமாம் இந்த பொண்ணு டாக்டர் ஆகுங்க அப்படின்னு. இது 8ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் தேர்றதே ரொம்ப கஷ்டம், விளையாடுறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வீட்டில் நம்பலையா. அவர் வந்து டாக்டர் ஆகுன்னு சொன்னார். உண்மையிலே அந்த பொண்ணு டாக்டர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா எப்படி சிற்பி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, சார் இது ஒரு கணக்கு தான் சார், அதனால் வந்து சில விஷயங்கள் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது. நான் ஒரு 2000 3000 ஜாதகம் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சொன்னேன். ஆனால் எல்லாரும் அந்த மாதிரி கெட்டிக்காரத்தனமாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இதை வச்சு பொழப்பு நடத்திட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் சொல்லும்போது அந்த மாதிரி ஆட்களை மட்டும்தான் நம்ம மென்ஷன் பண்ண மாதிரி இருக்கணும். ஏன்னா அதில் வேறு மாதிரி இருக்கவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா. ஸோ ஆனாலும் படத்தில் வந்து அந்த மெசேஜுங்கிறது வந்து கடைசியில் அந்த குழந்தைகள்லாம் பேசுகிற மெசேஜ் இருக்க, அது வந்து ரொம்ப கன்வின்சிங்கான மெசேஜாக இருந்தது. தப்பு பண்ணுறவங்க எல்லாருமே இதனால் எத்தனை பேர்த்துக்கு ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த இடமும் அவங்க சொல்லும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த பொண்ணு வந்து கல்யாண பொண்ணு வந்து அவருக்கு நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கில் சொல்லும்போது உங்கள் ரியாக்ஷன் அதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப டச்சிங்கான விஷயங்கள். ஸோ இந்த படம் கண்டிப்பாக ஜனங்கக்கிட்ட கண்டிப்பாக அதை, ஏன்னா அவங்க வர வைக்கிறது தான் கஷ்டம். வந்துட்டாங்கன்னா ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அவங்க சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி படம் பார்ப்பாங்க. அதுக்கு உத்தரவாதமாக நிறைய சீன்ஸ் அந்த மாதிரி சீன்ஸ் இருக்குது. ஸோ ஆஹாவுக்கு மீண்டும் ஒரு முறை அவங்க ஃபைண்டுன்னு ஒன்று ஆரம்பித்ததுக்கு அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்தேன். அவங்களும் இந்த புது வருஷத்தில் 2025 அவங்களுடைய லேண்டிங்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்களால நிறைய பேர் இன்னும் நிறைய பேர் ராஜ்குமார் மாதிரி எல்லோரும் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் இது பண்ணுவாங்க. பத்திரிகையாளர் அவங்களுக்கு வந்து ப்ரெஸ்ஸோவுக்கு வந்து போடுறதுங்கிறதெல்லாம் இப்போ ரேர் ஆகி போச்சு. எங்கேயா தேட்டரில் பார்த்துக்கோங்கிறேன்னு சொல்கிறாங்களே ஒழிய முதல் நாளே படம் போடலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப ரேர் ஆகி போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு படங்கள் எடுக்கிறவங்களுக்கும் ஒரு பயம் இருக்குது, ஏதாவது தப்பாகி போகுமா அதாகி போகுமான்ட்டு. ப்ரெஸ்ஸு வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே நல்ல படங்கள் இருந்ததுன்னா சின்ன படமாக இருந்தால் கூட அவங்க தான் வளர்த்தி விட்றது, அவங்க வந்து எழுதுறது தான் வருது. இப்போ கேபிள் சங்கர்கிட்ட வந்து நீ கேட்டாங்க, என்னங்க இது ரிலீஸ் 3ஆம் தேதிங்கிறீங்க, என்னங்க இதுன்னு. இல்லை இல்லை, அது கொடுக்குறதெல்லாம் கொடுத்துட்டு தான் சார் இருக்கேன், நான் ஃபீட் பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்னு நிறைய பேர் அதை பார்த்துக்கிட்டு இது பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னா. ஏன்னா சில படங்களுக்கு அது ரொம்ப தேவை, கொஞ்சம் ஆடியன்ஸை ரெடி பண்ணி தயார் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ரிலீஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு அதுக்கு உண்டான வேலைகள் இன்னும் 2-3 நாள் இருக்குது. அதனால் கரெக்டாக இன்னும் ஏதாவது ஒன்று பண்ணி கிண்ணி பண்ணணும். என்ன நிக்கல் ஏதாவது பண்ணிகிட்டு இருக்க? நீ ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருப்ப. ஓ, நிக்கில் மாதிரி சுறுசுறுப்பான ஆட்கள்லாம் பக்கபலமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இங்கே வர்ற வரைக்கும் நிக்கில் வர்றது எனக்கு நிக்கில் தான் பிஆர்ஓ இது தெரியாது எனக்கு. அவர் தாஜ்னூர் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு அதுக்கு மட்டும் நான் வந்துட்டேன்.
அதான் சார், அந்த குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகன் இருப்பான், ஸ்டேஜ் இருக்கும் இடமெல்லாம்.
அந்த துணி மாற்றாமல் அதே துணி நிற்கிறாரு, எனக்கு அதுதான் டவுட்டு. வந்து இந்நேரம் 2 ட்ரெஸ்ஸாவது மாற்றிருக்கணும், மாற்றாமல் நிற்கிறாருங்கிறது. ஸோ பத்திரிகையாளர்கள் கண்டிப்பாக உங்களுடைய நல்ல ஆதரவை வந்து இவங்களுக்கு படத்துக்கும் கொடுக்கணும், இந்த பயாஸ்கோப் படத்துக்கும் கொடுக்கணும். அதே மாதிரி வந்து தமிழுக்காக வந்து இவ்வளோ தூரம் ஒரு சர்வீஸ் மென்டாலிட்டியோட ஆஹா ஃபைன்னு சொல்லி இதை ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கும் உங்களுடைய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பயோஸ்கோப் ராஜ்குமார் எடுத்த இந்த படம் வந்து ஒரு ஒரு புது ஐடியா அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஒரு ஃபேமிலியாக பார்க்கும்பொழுது ஒரு படம் எடுக்கப்பட்ட விதம், அதனுடைய ஸ்க்ரீன் பிளே, இது எல்லாத்தையும் விட்டுட்டு பார்த்தாலுமே ஒரு ஒரு தாத்தா பாட்டி வந்து நிறைய குழந்தைங்களுக்கு, பேர குழந்தைங்களுக்கு கதைகள் சொல்லி நம்ம கேட்டிருப்போம். பட் இந்த விஷயத்துல வந்து அது கொஞ்சம் அப்படியே உல்டா. என்னன்னா, இவர் சொன்ன ஒரு பேரன் சொன்ன கதையை வந்து அவங்க தாத்தாவும் பாட்டியும் அவங்க ஃபேமிலியும் அவ்வளோ சீரியஸா எடுத்துக்கிட்டு, சும்மா பையன் ஏதோ படம் எடுக்கணும்னு நினைக்கிறான், ஏதோ ஒரு ஒரு கிராமத்துல ஏதோ ஒரு இதுல ஒரு படம் எடுக்கணும்னு நினைக்கிறான், இவங்கிட்ட போய் போய் வேற வேலையை பாரு அப்படின்னு சொல்லாம அவன் கூட சேர்ந்து எல்லா ஹேர்டில்ஸ், எல்லா விதமான டர்புலன்சஸ்லயும் அவங்க தொடர்ந்து முயற்சி பண்ணி அப்படி ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்காங்க. அது இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஸோ அதில் ஆஹா ஃபைண்ட் ஃபர்ஸ்ட் படமாக எடுக்கிறதுல நாங்கள் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறோம். And apart from that, producer Bazaar GK and Vijay அவங்க வந்து இந்த படத்தை கொண்டு கொடுக்கும் போதே என்ன சொன்னாங்கன்னா, இந்த படம் வந்து எவ்வளோ தூரம் ரீச் அவுட் ஆகணுமோ அவ்வளோ தூரத்துக்கு ரீச் அவுட் ஆகணும், அதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணுமோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது எல்லாத்தோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா, பாக்யராஜ் சார் அவர்கள் இங்கே இருக்கிறது. ஏன்னா அவர் வந்து இப்போ வரைக்கும் நான் அவர்கிட்டயும் சொல்லிட்டு இருந்தேன், ஸ்க்ரீன் பிளேக்கு பைபிள் அப்படின்னு இப்போ வரைக்கும் நம்ம எல்லாரும் யோசிக்கலன்னா அவரோட படங்களை எடுத்து பார்த்தா போதும். அவ்வளோ புதுமைகள் வந்து அதில் அவர் பண்ணியிருக்காரு.
இன்ஃபேக்ட் அந்த கான்டெக்ட்ல ஒன்று சொல்லணும்னா, அவரோட ஃபர்ஸ்ட் படம் சுவரில்லாத சித்திரங்கள், அந்த படத்துல இருக்கிற மாதிரி இல்லாமல் சித்திரங்களுக்கு இனிமேல் நிறைய ஒரு சுவரா இருந்து Aha Find will give more and more movies to the global audience. And I'm so glad that we are doing this today, and I wish you great this thing, because இது வந்து எங்களுடைய கேம்பெயின் அப்படின்னு சொல்றதை விட I think it's an extension which has come from your end. இப்போ சேரன் சார் ஆகட்டும், அதுக்கப்புறம் மிஷ்கின் ஆகட்டும், அப்புறம் வந்து எல்லாருமே இப்போ வந்து சத்யராஜ் சார் அவர்கள் அதில் நடிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அவங்க ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயத்தினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷனாக we are doing this. And இது வந்து எங்களுடைய பொறுப்போ இல்லை ஒரு ஆஹாவுடைய பொறுப்புன்றதை விட உங்க எல்லாருடையும் பொறுப்பும் கூட தான். ஏன்னா ஒரு நல்ல படத்தை நீங்க எங்கேயாவது பார்த்தீங்கனாலோ இல்லை யாராவது ஒரு ஃப்ரெண்டு, உங்க இதுல எத்தனை பேர் வந்து இதுல நிறைய பேர் நிச்சயமா ஃபிலிம் மேக்கர்ஸா இருப்பீங்க, ரைட்டர்ஸா இருப்பீங்க. ஸோ இப்படி எல்லாருக்குமான ஒரு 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 விதையாக தான் இது ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நீங்கள் இன்கேஸ் ஏதாவது பார்த்தாலுமே, நீங்கள் ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ணுறீங்க, அவர்கிட்ட ஒரு நல்ல படம் இருக்குது அப்படின்னு நினைச்சாலும் அதையுமே you can bring it to us and we will definitely put it on our platform. Thank you so much for being here, and I wish the entire team a great success. Thank you.
இந்த ஜேர்னியில் வந்து எனக்கு இன்னொரு பெரிய பயம் என்னன்னா, ராஜ்குமார் கிட்ட நான் இன்னைக்கு ஸ்டேஜுக்கு வரத்துக்கு முன்னாடி இப்போ இப்படி இந்த சைடு இப்படி நடந்து வரும்போது எனக்கு தோணுச்சு, எல்லாரும் இந்த படத்தை பார்த்துட்டீங்க இல்லைங்களா, ராஜ்குமார் ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு பயோஸ்கோப் 2 எடுக்கிறேன்னு சொல்லிடாதீங்க, சரிங்களா? இந்த படத்தை எப்படி ரிலீஸ் பண்ணோன்னு ஒரு கண்டென்ட்டை மட்டும் பண்ணிடாதீங்க. அப்படி ஒரு கண்டென்ட் பண்ணீங்கன்னா அந்த கண்டென்ட்ல ரவி சாருக்கும் நீங்கள் ஒரு ரோல் கொடுக்குற மாதிரி ஆகிடும், கவிதாவுக்கு ஒரு ரோல் கொடுக்குற மாதிரி ஆகிடும், எனக்கு ஒரு ரோல் கொடுக்கணும், அவருக்கு ஒரு ரோல் கொடுக்கணும். ஸோ நம்ம நிக்கில் முருகன் சாருக்கும் நீங்கள் ஒரு ரோல் கொடுக்குற மாதிரி ஆகிடும். எல்லாரையும் நீங்கள் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இந்த படத்தை நான் எப்படி வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு வந்தேன்னு ஒரு படத்தை மட்டும் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க, போதும். தாஜ்நூர் சொன்ன மாதிரி, உங்கள் கோ ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி அடுத்தடுத்து நீங்கள் வேற வேற களங்களுக்கு பயணிக்கணுன்றது தான் வந்து என்னோட விருப்பமும் கூட. அந்த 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 ஒரு பாத்துக்கு நீங்கள் போகணுன்றது தான் என்னோட விருப்பமும் கூட. ஏன்னா இது எப்படி ஆயிடுச்சுன்னா, எங்களோட மார்க்கெட் பிளேஸ் வந்து எங்களோட ஐடியாலஜி வந்து வெரி சிம்பிள். எங்கள் மார்க்கெட் பிளேஸுக்கு ஒரு படம் வரும், அந்த படத்தோட ரைட்ஸை நாங்கள் அன்பண்டில் பண்ணுவோம், பையர் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணுவோம், சேல்ஸ் பண்ணுவோம், அதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் இவரோட படம் வந்த உடனே என்ன ஆச்சுன்னா, இது கிட்டத்தட்ட எங்கள் படம் மாதிரி கன்வெர்ட் ஆன உடனே எங்கள் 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 டீமில் ஒரு 4 பேர் இருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் வந்து என்னோட பார்ட்னர், அவரு ஹைதராபாத்தில் எப்படின்னா they run chain of theatres அங்கே ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட விஷன்லாம் பார்த்தீங்கன்னா அல்லு அரவிந்த், மகேஷ் பாபு அந்த மாதிரி தாட்டில் இருந்துட்டு இந்த படத்தை நான் அவர்கிட்ட அனுப்பி இந்த மாதிரி ஒன்று பண்ணலாமான்னு கேட்டால் என்ன ரியாக்ஷன் வரும்னு யோசிச்சு பாருங்க என் நிலமைய. ஃபர்ஸ்ட் நான் அவரை சமாளிக்கணும். அவரை சமாளிச்சதுக்கு அப்புறமா அடுத்து என்னோட மிகப்பெரிய பிரச்சனை வந்து என்னோட சிஎஃப்ஓ பிரபு, சரிங்களா? அவர் என்ன பண்ணுவாருன்னா, எல்லாம் கேட்பார். எல்லாம் கேட்டு எவ்வளோ காசு வரும் அப்படின்னுவாரு. இதுக்கு எனக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியாது. நான் வர இல்லை பிரபு, இது ஒரு புது புது இனிஷியேட்டிவ் அப்படின்னு அப்படியே டென்ஷன் ஆகி திரும்புவார். இந்த பக்கமாக திரும்பி இந்த புது இனிஷியேட்டிவ் பண்ணுறதெல்லாம் வச்சுக்காத, ஒழுங்காக இருக்கிற வேலையை செய்யறதுக்கே எங்கள் ஆள் இல்லை, நீ எதுக்கு இந்த வேலையை செய்கிற அப்படின்னு அடுத்த டென்ஷன். அவரை நான் சமாளிக்கணும். அப்புறம் அப்படி இப்படின்னு பேசி இல்லை பிரபு அப்படின்னு, சரி ஓகே ஏதோ பண்ணுங்க, ஆனால் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் அவரை சமாளிக்கணும். அவரை சமாளிச்சதுக்கு அப்புறமா இந்த பக்கம் திருமணம்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் ஆப்ரேஷன்ஸில் வெற்றின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் அதுக்கு மேலே சரிங்களா. எனக்கு வந்து என்னை அவரோட ஒரே வேலை என்னன்னா நான் வேலை செய்யாமல் பார்த்துக்கிறது. அந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாருமா, நீ எதனா வேலை செஞ்சால் மொதல் டெட் பாடி நீ தான், அந்த மாதிரி என்னை வேலை செய்யாமல் பார்த்துக்கிறது தான் அவரோட வேலை. இதை தாண்டி என் டீமில் ஆன்போர்டிங்கில் சுப்ரியான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க என்ன லூசுன்னே நினச்சிட்டாங்க. அதாவது எதனா ஒரு படம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சினிமா சம்மந்தமாக ஒரு கண்டென்ட் வருது, சினிமா மேக்கிங் பற்றி ஒரு படம் வருதுன்னா அவங்க குடுகுடுன்னு ஓடியாந்து, சார் சினிமா மேக்கிங் பற்றி ஒரு படம் இருக்கு சார், நீங்கள் பாரு, இது எதுக்கு நீ என்கிட்ட சொல்கிற அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை சார் உங்களுக்கு தான் அந்த மாதிரி படம்லாம் பிடிக்கும்ல அப்படின்னு. அது எப்படி அப்படின்னு, அதான் சார் பயோஸ்கோப் நீங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிருக்கீங்களா அப்படின்னு அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இதை தாண்டி எங்கள் டீமில் அருண் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து என்னன்னா சேல்ஸு செல்லிங் இதெல்லாம் அவர் தான் பார்த்துக்கிறாரு. அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னா அவரும் லைசன்ஸ் பண்ணுறது எல்லாமே பெரிய படம் சரிங்களா. சின்ன படம்னாலே அப்படியே அவன் ரியாக்ஷனை பார்க்கவே எனக்கு பயமாக இருக்கும். ஸோ அவங்ககிட்ட சொல்லி பா இது மாதிரி ஒரு கண்டென்ட்டுப்பா அப்படின்னா இப்படி தான் இந்த மாதிரி ஒரு செட்டப் எல்லாருமே வந்து என்னன்னா it's all love and care. இது எப்படின்னா வந்து பத்திரமான ஒரு ரூட்டுக்கு எடுத்துகிட்டு போகணுன்றதான் அவங்களோட ஆசை. பட் இந்த பயோஸ்கோப்புன்ற படம் வந்து இவங்க எல்லாரையுமே கன்வின்ஸ் பண்ணுச்சுன்றது தான் வந்து மிகப்பெரிய சாதனையாக நான் பார்க்குறேன். ஏன்னா இவ்வளோ பேரை தாண்டி இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் எல்லாரும் வந்து நின்று இருக்கோம், நிப்பாட்டியிருக்கோம் இந்த படத்தை. அண்டு இதுக்கப்புறமா இது உங்கள் கையில், நீங்கள் தான் வந்து இதை பிகரான ஆடியன்ஸ், லார்ஜரான ஆடியன்ஸுக்கு கொண்டு போகணும். இன்ஃபேக்ட் இந்த படம் ஆரம்பிக்கும் போது உண்மையாக சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஒரு 10 தேட்டரில் ரிலீஸ் பண்ணலான்றதான் எங்களோட டார்கெட்டாக இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தோட டீசரும் ட்ரெய்லரும் கொடுத்த நம்பிக்கை அண்ட் இது வரைக்கும் வந்து படம் பார்த்து கொடுத்த ஃபீட்பேக்ஸில் இருந்து இந்த படம் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 75 தேட்டர்கள் வரைக்கும் எங்களுக்கு வந்து சப்போர்ட் வந்திருக்கு. நீங்கள் இதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவீங்க. எப்படி வந்து லப்பர் பந்து வந்து சிம்பிளாக வந்து சூப்பரான ஒரு இடத்துக்கு போய் லேண்ட் ஆச்சோ, அதே மாதிரி இந்த படம் ஜனவரி 3ஆம் தேதி தியேட்டரில் 75 தியேட்டரை தாண்டி இன்னும் அடிஷ்னலாக இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாருக்குமே இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த ஜேர்னியில் நீங்களும் எங்கள் கூட வரணுன்றதான் என்னோட விருப்பமும் ஆசையும்.